இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா மேட்டூர். மேட்டூர் அணை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது என்னென்னா மேட்டூர் அணையிலேருந்து கீழே வரக்கூடிய காவேரி ஆறு. இந்த காவேரி ஆற்றுல தண்ணி வடிச்சிருக்காங்க. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா இருந்தது. இப்போ இன்றைக்கி வந்து இந்த தண்ணி வந்து வடிச்சிட்டாங்க. வடித்ததுனால இப்போ என்ன அப்படின்னா, ஒரு மையப்பகுதியில் இந்த ஆற்றில் வந்து இன்றைக்கி பிரதோஷம் சனிக்கிழமை. அதனால் பார்த்தி அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த நந்திக்கு பிரதோஷங்களில் வழிபாடு இருக்குது. அதுக்காக நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. மற்ற நாளில் வந்து பரசலில் போய் அதுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இன்றைக்கி நடந்து போகிற அளவுக்கு பாருங்கள், கோயில் முன்னால் இருக்குது. கோயில் வந்து முன்னால் இருக்குது. இது மேட்டூர் தான் இடம், ஒரு அற்புதமான இடம். சரி, இன்றைக்கி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதனால் இதை அனைவரும் கண்டுகொள்ளிக்கணும், அனைவரும் இந்த தரிசனத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் மேட்டூர் அணை, உங்களுக்கு நல்லா தெரியும் மேட்டூர் அணை. அப்புறம் பார்த்திங்கன்னா இது சிவன் நந்தியில் சிவன் உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி காவேரி ஆற்றில் மையப்பகுதியில் இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், சீதாமலைன்னு சொல்லி ஏற்கனவே சிவனை பற்றி போட்டிருப்பேன். சிவனை பற்றி சொன்னால் இது சீதாமலை காட்ரோடு அப்படின்னு சொல்லக்கூடியது. தென்பகுதியில் ஒரு பாருங்கள் ஒரு பாலம், அது தர்மல் போகிற வழியுடைய பாலம், பாலமலை. இதுதான் பார்த்திங்கன்னா சிவன் நந்தியும் சிவனும் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து திரிசூலம், திரிசூலம் தான் இருக்குது பாருங்கள், திரிசூலம். அப்புறம் வந்து இங்கே வந்து நந்தி, நந்தி பகவான் இருக்கார்.
தண்ணி இங்கே வைக்கிற சாமி.
நந்தி நந்தி பகவானில் மேலே சிவன் உருவத்தில்
இதை கடைசி வரையும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதனுடைய அற்புதத்தை தெரியும். அற்புதமான ஒரு கோயில்.
இங்கே அவசியத்துக்கு வந்திருக்காங்க.
நானே இப்போ தான் முதல் முறையாக இங்கே இந்த ஆற்று மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கேன். இதனுடைய நேராக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சிவன் வந்து சலகண்டேஸ்வரன் வந்து ஆற்று ஓரத்தில் இருக்குது. அது பின்பு வரும் வீடியோவில். இப்பொழுது இது வந்து எந்த வழியாக போகிறோம் வரோங்கிறத அப்படியே கொஞ்சம் வீடியோ பார்த்து கொள்ளுங்கள். நன்றி.
நம சிவாய வாழ்க.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பரிசலில் வந்து தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கீழே பவர் ஹவுஸ் வந்து செக்கானூருன்னு ஒரு ஊர், அங்கே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பவர் ஹவுஸ் இருக்குது. அந்த பவர் ஹவுஸ் வந்து
ஆகமும் ஆதினங்கள்
க்ளீன் பண்ணுறதுனால அதை வந்து ரிப்பேர் பண்ணுறாங்கிறதுனால இந்த தண்ணி வந்து இருக்கிறத வடிச்சிட்டு அந்த கதவு வேலையெல்லாம் செய்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வடிஞ்சதுனால இந்த இடத்துக்கு குறிப்பாக என்னாலேயே இந்த ஒரு டைம் தான் வர முடிஞ்சுது. பாருங்கள்,
கரம் குவிவார் உள்மகிழும் தோன்கடல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் புகழ் வெல்க.
சிவன் பார்த்தா அற்புதமாக இருக்குது.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி
இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு
சேவடி போற்றி
ஒரு முக்கால் கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்ரு போனால் இந்த கரையை கடக்கிறதுக்கு அவ்வளோ தூரம் இருக்கும்.
நின்ற நிமலன் அடி போற்றி
குறைஞ்சது ஒரு ரெண்டு பல்லாங்கு மேலே தான் இருக்கும்.
மாந்த பிறப்பருக்கும்
அந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் வச்சுருக்காங்கன்னு.
சீரார் பெருந்துறை மாஞ்சேவடி போற்றி மாறாத இன்பம் அருளும்
தண்ணி போனால் நாங்கள் நிற்கிறோம்ல, அந்த அளவுக்கு போ தண்ணி வந்து நிற்கும். தேக்கி நிற்கும் போது நிறைய போகும்போது இந்த அளவுக்கு போகும். பால் அபிஷேகம் நடக்குது, பார்த்துக்கொள்ளுங்க.
போல் உரைப்பண்யான் கண்ணுதலான் தன்கருணை தங்காட்ட வந்து இது என் முதற்கேட்டார் எழிலார்கள் இறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொழியாய் என் நிறைந்து எல்லை இல்லாதானே நின்பெரும் சீரே கொல்லா வினையேன் புகழும் போற்றி
இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். உண்மையிலே இன்றைக்கி ஒரு நிறந்த நாள். இப்படி ஒரு இடத்துக்கு நேரடியாக வரும் அப்படின்னு இன்றைக்கி நினச்சி கூட பார்க்கல. திடீர்னு ஒரு ப்ரோக்ராமு பிரதோஷனால இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு இன்றைக்கி சிவனுடைய அருள் இருந்ததுனால இந்த இடத்துக்கு வந்த முடிஞ்சுது.
கூடாய் பூவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நெஞ்சுளும்பிள் நாட்டத்தின் நெறியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கலியென்ற மறையோனே கரந்த வாழ் கண்ணலொடு நீ கலந்தார் போல் திறந்து அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த விறப்பருக்கும்
பொறுமையாக இந்த வீடியோ பாருங்கள். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன் முன்னால் வந்து சிவன் பெருமான் இருக்கார். அதாவது என்ன அப்படின்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கத்தில் இப்போ வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது. அங்கே வந்து சிவன் இன்னும் வந்து கோயில் வந்து முன்னால் வந்து கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் வந்து பார்த்திங்கன்னா இதை முடிச்சுட்டு இவருக்கு வந்து பூசை முடிச்சுட்டு அதுக்கு பின்னால் போகும்போது தான் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா லிங்கத்துக்கு சிவபெருமானுக்கு பூசை நடக்கும்.
எல்லா நிறந்ததோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்துடையாய் தென்பெருமான் வல்வனை தன்னை மறைந்திருமூலமாய் இருளை அகம்பாவம் என்னும் அருங்கயிற்றாள் கட்டி
இதுதான் வந்து இந்த நந்தி வடிவத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மையப்பகுதியில் இருக்கிறது. சுத்தமாக அவருக்கு அபிஷேகம் பால் அபிஷேகம் இதெல்லாம் பண்ணிவிட்டு சோடித்து ஐயாவுடைய தரிசனம் இங்கே பார்த்துட்டு நம்ம பிறகு அங்கே போக போகிறோம்.
கொடுத்துருங்க போதுங்க.
நல்லது, அப்படி தொடர்ந்து பாருங்கள்.
உருவமாகி அற்புத கோலம் நீடியருமறை திறத்தின் மேலாம் சிற்பர வியோகமாகும் திருச்சிற்றம் வளத்துழன்று பொற்புடன் நடனம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நிர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமி ஆளெண்ணை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, போவாத சத்தத்தொழியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
மே போற்றி போற்றி
போற்றி என்பார்க்கு பொன்னும் இவர்களும் தந்தருளும் அகிலாண்டேஸ்வரி நம்முடனாகி அருள் தரும் என்னப்பன் அடியேனை ஆட்கொண்ட நாதன் ஆதி ஜலகண்டேஸ்வர பெருமான் பொன்னார் மலர் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஏய் தம்பி, இந்த பக்கம் அப்படி வரணும். அத்தை போய் வந்தாச்சு, போயாச்சு கூட.
படம் தெரியாம ஏதோ சாமி கும்பிட்டு.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. தென்னில்லை மன்றினுள் ஆடி போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. அண்ணாமலைக மன்னா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. ஏற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. போற்றி.
சிட்டன் சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாளை அழகன் தன் பட்ட மாமலர் சேவடிக்கண் ஏ ஏ ஏ.
சாவி காசெல்லாம் கீழே.
நங்கை மீர் என்னை நோக்குமின் நங்கள் நாதன் நம்பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ்பெரும் துறை மேய சேவகன் மாய வாழ்க்கையை மெய்யென்று எண்ணி மதித்திட வகை நல்கினான். வேய தோள் உமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான்.
கிடையாது.